தலைப்பு: கருவிலேயே தொடங்குமா கர்மா? ஒரு குழந்தை பிறந்தவுடன் அதை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். சில சிசுக்கள் பிரகாசமான கண்களுடன் கூர்ந்து நோக்கும் தன்மை கொண்டிருப்பதை பெரும்பாலானவர்கள் கவனிப்பார்கள். வேறு சில சிசுக்கள் அதிக அமைதியாக இருக்கும். சில குழந்தைகள் கை கால்களை அதிகமாக அசைக்கும். வேறு சில அவ்வளவு சுறுசுறுப்பாக இருப்பதில்லை. பாரம்பரியமாக பாரதத்தில் குழந்தை பிறந்து முதல் பதினோரு நாட்களுக்குள் பெற்றோர்கள் பெரும்பாலும் அந்த குழந்தையை ஒரு யோகியிடம் அல்லது ஞானியிடம் ஆசி பெறுவதற்காக கொண்டு போவார்கள். ஏனென்றால் இந்த கட்டத்தில் கர்ம பொருள் இன்னும் இளகிய நிலையிலேயே இருக்கிறது. குழந்தையின் குணாதிசயங்கள் கெட்டியாக ஆரம்பிப்பதற்குள் ஆசி பெற வேண்டும் என்று விரும்புவார்கள். அந்த குழந்தையின் வாழ்க்கை பயணம் சீராக தடையற்றதாக இருப்பதை நிச்சயப்படுத்தும் ஆசியை பெற விரும்புவார்கள். நிஜத்தில் கர்ம பயணம் அதற்கும் முன்பாகவே ஆரம்பித்து விடுகிறது. கருத்தரித்து தோராயமாக நாற்பது முதல் நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் கர்ம பொருளின் இழைகள் இறுக ஆரம்பிக்கின்றன. இது ஒரு ஸ்பிரிங் சுருள் போன்றது. கடந்த கால பதிவுகள், பொருள் உடலின் வலிமை, பெற்றோர்களின் இயல்பு, கருத்தரிக்கும் விதம் மற்றும் பல காரணங்களை பொறுத்து கர்ம பொருள் குறிப்பிட்ட அளவிலான பதிவுகளை தேர்ந்தெடுத்து கொள்கிறது. இது தன்னை ஒரு ஸ்பிரிங் போல தன்னுள் சுருட்டி வைத்து கொள்கிறது. இந்த கர்ம பொருளில் இருக்கும் அழுத்தத்தை பார்த்து என்னால் பெரும்பாலான நேரங்களில் அந்த மனிதர் எப்போது பிறந்தார், தோராயமாக அவர் எப்போது இறப்பார் என்று கணிக்க முடியும். ஆனால் விபத்தோ அல்லது உடலுக்கு எதிர்பாராத சேதமோ ஏற்பட என்னவோ வாய்ப்பு இருக்கிறது தான். அந்த காரணத்தால் தமக்கு ஒதுக்கப்பட்ட கர்மாவை கழிக்க எல்லோராலும் முடிவதில்லைதான். ஆனாலும் இப்படிப்பட்ட விபத்துக்களை தவிர பெரும்பாலான மனிதர்களின் கர்மச்சுருள் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில்தான் கட்டவிழ்கிறது. அசையாமல் உட்கார முடிந்தவர்களால் தங்கள் கர்மா விரைவாக கட்டவிழ்வதை உணர முடிகிறது. மும்முரமான வாழ்க்கையை வாழ்பவர்கள் மேலும் புதிய கர்மத்தை குவித்து கொள்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு மெதுவாகவே கட்டவிழ்கிறது. எப்படி இருந்தாலும் கர்மச்சுருள் கட்டவிழ்வது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால் ஒரு சராசரி வாழ்க்கை வாழும் நபருக்கு அவரின் கர்ம பயணம் எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பதை கணிப்பது சாத்தியம்தான். அவர்கள் ஒரு குருவின் தொடர்பில் வந்துவிட்டால் என்னவோ இந்த கணிப்புகள் எல்லாம் சாத்தியமில்லாமல் போகின்றன. ஒரு ஆன்மீக குரு தலையிடும் போது தேவைப்பட்டால் கர்மாவை வேகமாக கட்டவிழ்த்து கரையச் செய்ய முடியும் அல்லவா? அதனால்தான்.
தலைப்பு: மரணமும் அதன் பிறகும். ஒருவரின் வாழ்க்கை முடிவை நெருங்கும் போது, அதாவது ஒதுக்கப்பட்ட கர்மா நிறைவை நெருங்கும் போது, சக்தி உடல் வலுக்குன்றி போகிறது. இதன் விளைவாக பொருள் உடலின் வலுக்குன்றுவதும் அதிகரிக்கிறது. பிராண உடல் அல்லது சக்தி உடலுக்கு பொருள் உடலுடன் ஒட்டியிருக்கும் திறன் குறைய ஆரம்பிக்கிறது. பதிந்திருக்கும் தகவல்கள் காலியாகும் போது உயிர் மெதுவாக தேய்கிறது. பொருள் நிலையிலான வாழ்க்கை தன் தீவிரத்தை இழக்க ஆரம்பிக்கிறது. இதனால்தான் உடல் இன்பம் சார்ந்த பொருள்நிலை வாழ்க்கையை வாழ்ந்திருந்த ஒரு மனிதர் கூட தன் மரணத்திற்கு முன் இருக்கும் கடைசி சில நாட்களில் பெரும்பாலும் ஒரு தெய்வீக அமைதியும் பக்குவமும் விவேகமும் கொண்டிருப்பதை கவனிக்க முடியும். இந்த நிலையில் இருப்பவர் மனிதர்களுடன் பற்று கொண்டிருப்பது குறைவாக இருக்கிறது. வெளிச்சூழ்நிலைகளால் பாதிக்கப்படுவதும் குறைவாக இருக்கிறது. பிராண உடல் உயிர்ப்பு குன்றி இருக்கும் போது அது உடலை விட்டு வெளியேறிவிடும். இதைத்தான் முதுமையால் ஏற்படும் மரணம் என்று சொல்கிறோம். டாக்டர்கள் எப்படியும் இதை ஏதோ ஒரு விதமான உறுப்பு கோளாறு என்றே கண்டறிகிறார்கள். என்றாலும் நிஜம் என்னவென்றால் அந்த நபர் தன் சக்தி உடலில் வலுவின்றி போனதால் உடலை விட்டு நழுவி வெளியேறிவிட்டார். அவ்வளவுதான். இது இறப்பதற்கு உகந்த விதமாகும். நீங்கள் ஒன்றும் உடலை விட்டு வெளியேற நிர்பந்திக்கப்படவில்லை, இயற்கையாகவே வெளியேறுகிறீர்கள். போவதற்கு நல்ல விதம்தான் இது. அதே சமயம் உங்களின் ஒதுக்கப்பட்ட கர்மாவை எவ்வளவு வேகமாக காலி செய்கிறீர்கள் என்பது நீங்கள் வாழ்வின் ஒரு பரிமாணத்தில் இருந்து இன்னொரு பரிமாணத்திற்கு எவ்வளவு வேகமாக நகர தயாராக இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. எண்பது வயதிலும் நீங்கள் இன்னமும் பதினெட்டு வயதில் இருந்தது போலவே நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அது பிரச்சனைதான். இப்போது உங்கள் மரணம் இயற்கையானதாக இல்லாமல் அகால மரணமாகவே அமையும். ஏனென்றால் நீங்கள் நூறு வயது வரை வாழ்ந்தாலும் கூட உடல் தேய்ந்து போயிருக்கிறது என்றாலும் உங்கள் கர்ம பதிவுகள் இன்னும் கரையவில்லையே. இப்படி ஒருவரின் ஒதுக்கப்பட்ட கர்மா கழிக்கப்படாமல் இருந்து ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அவரின் உடல் பாழாகி உடைந்து விட்டால் அது ஒருவேளை கார் விபத்தில் ஆகியிருக்கலாம், அல்லது குடித்து குடித்து அழிந்திருக்கலாம், அல்லது ஏதோ கொடிய நோயால் இறந்திருக்கலாம். இப்போது அவர்களின் கர்மா இன்னமும் அப்படியே இருக்கிறது. அதே அளவு ஒதுக்கப்பட்ட கர்மா இன்னமும் இருக்கிறது. அதாவது அந்த நபரின் தனிப்பட்ட தன்மை இன்னமும் கெட்டியாக இருக்கிறது என்று அர்த்தம். இப்படி உடல் இல்லாமல் இருக்கும் ஒரு உயிரை பொதுவான வழக்கில் பேய் என்று அழைக்கிறார்கள். அவர்களின் ஒதுக்கப்பட்ட கர்மாவும் சக்தி உடலும் இன்னமும் தீவிரமாகவே இருக்கின்றன என்றாலும் அதற்கு உதவியாக பொருள் உடல் இப்போது இல்லை. இந்த கட்டத்தில் புத்தியும் மனதின் பகுத்து பார்த்து அறியும் திறனும் கூட போய்விடுகின்றன. ஆனால் வாசனைகள் என்ற போக்குகள் இன்னமும் ஒரு மூட்டையாக அப்படியே இருக்கின்றன. இப்போது அப்படிப்பட்ட உயிர்கள் பகுத்து பார்த்து புரிந்து கொள்ளும் திறன் அல்லது விழிப்புணர்வான சுயதேர்வு சார்ந்து இருக்கவில்லை. அவர்களின் வாசனை போக்குகளை சார்ந்துதான் இருக்கிறார்கள். தங்களிடம் எந்த தேர்வு செய்யும் திறனும் இல்லாமல் இந்த வாசனைகளின் போக்கில் தள்ளப்படுகிறார்கள். இந்த கட்டத்தில் இவர்கள் இந்த வாசனை போக்குகளால் மட்டுமே ஆளப்படுவதால் கர்மா தன்னை கழித்து கொள்ள அதிக காலம் எடுத்துக்கொள்கிறது. அடிப்படையாக நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இயங்கினால் உங்கள் கர்மா உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தும் என்று அர்த்தம். நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இயங்க ஆரம்பித்த உடனே உங்கள் வாழ்வின் மீது கர்மா கொண்டிருக்கும் அதிகாரம் வலுவிழக்கிறது. உடலை இழந்த பின் வாழும் வாழ்க்கையில் பிரித்து பார்த்து புரிந்து கொள்ளும் திறன் இருப்பதில்லை என்பதால் கர்மா பூரணமாக ஆதிக்கம் செலுத்துகிறது. இந்த காலத்தில் உங்களுக்குள் இனிமையான கர்மா இருந்ததென்றால் அதுவே பல மடங்காகிறது. உங்களுக்குள் இனிமையற்ற கர்மா இருந்ததென்றால் அதுவே பல மடங்கு தீவிரமாகிறது. உள்தன்மையில் நிகழும் இந்த நிலைகளைத்தான் பல கலாச்சாரங்களில் சொர்க்கம், நரகம் என்று சொல்கிறார்கள். இதனால்தான் ஒருவர் உடலோடு இருக்கும் நிலையிலேயே கர்மாவை கையாள்வது அவ்வளவு முக்கியமாக இருக்கிறது. உடலில்லாத நிலையில் கழிக்க நூறு வருடங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கர்மாவை உடலோடு இருக்கும் இந்த கட்டத்தில் உதாரணமாக சொன்னால் பத்து வருடங்களில் கரைத்துவிட முடியும். இன்றும் கூட உங்களை தள்ளிக்கொண்டும் இழுத்து கொண்டும் அலைகழிக்கும் வாசனை போக்குகள் இருக்கவே செய்கின்றன. இந்த காரணத்தால் தான் பொறுப்புணர்வு என்ற வார்த்தை அவ்வளவு முக்கியமாக இருக்கிறது. உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் இந்த தேர்வு செய்யும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது உங்கள் பொறுப்பாகும். அதாவது உங்கள் வாசனைகளின் போக்கில் செல்வதா அல்லது விழிப்புணர்வுடன் நிர்ணயிப்பதா என்று தேர்ந்தெடுப்பது உங்கள் பொறுப்பாகும். இந்த பொறுப்புணர்வுடன் நீங்கள் வாழ்ந்தால் உங்கள் வாசனைகள் உங்களை ஆட்டி படைக்காது. உங்கள் எதிர்காலமும் உங்கள் கடந்த காலத்தைப் போலவே அமையாமல் இருக்கும். பேய்களை பற்றி உலகெங்கும் ஏகப்பட்ட பயமும் நடுக்கமும் இருக்கிறது. உடலற்ற உயிர்களின் ஒதுக்கப்பட்ட கர்மா இன்னமும் வலுவாக இருப்பதால் அவர்களின் இருப்பை சில காலத்திற்கு கொஞ்சம் திடமாக உணர முடிகிறது. உணரும் திறன் அதிகமாக இருப்பவர்களால் இதை உணர வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அவர்களின் இருப்பை கண்டு பயப்பட எதுவுமே இல்லை. ஒரு பேய் என்பதை உங்களைப் போன்ற ஒரு ஆளாகவே நினைத்து பாருங்கள். என்ன, அவர் தன் உடம்பை இழந்து விட்டார், அவ்வளவுதான். நீங்களும் ஒரு பேய்தான், ஆனால் உடலோடு இருக்கும் பேய், அவ்வளவுதான். அவ்வளவாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. நிஜமாகத்தான் உடலோடு இருக்கும் பேயால் அதிக தீங்கு ஏற்படுத்த முடியும், உங்களுக்கு தெரியும் தானே. ஆனால் உடலில்லாத பேய் பாவமானது. இதற்கு சொற்பமான திறமைதான் இருக்கிறது.
தலைப்பு: ஹார்ட்வேர் உள்ளது, சாஃப்ட்வேர் வேண்டாமா? நமக்கு முந்தைய தலைமுறைகளால் கற்பனை செய்து பார்க்கக்கூடியதை விட அதிகமான காலத்திற்கு வாழும் சாத்தியத்தை நவீன மருத்துவம் நமக்கு ஏற்படுத்தி தந்துள்ளது. இது அற்புதமான விஷயம்தான். அதே சமயம் கர்ம பொருளை பற்றிய கவனம் கொள்ளாமல் பொருள் உடலின் வாழ்நாளை மட்டும் நீட்டித்தால் அது ஒருதலை பட்சமான வளர்ச்சிதான். பயோகெமிஸ்ட்ரி எனப்படும் உயிர் வேதியியல் மீது இன்று நமக்கு ஒருவித ஆளுமை வந்திருக்கிறது என்பதால் மருத்துவத்தையும் அறுவை சிகிச்சையையும் பயன்படுத்தி நம்மால் ஆயுட்காலத்தை அதிகரிக்க முடிகிறது. ஆனால் இதில் பிரச்சனை என்னவென்றால் நவீன மருத்துவத்திற்கு கர்மாவை பற்றி ஒன்றுமே தெரிவதில்லை. இன்று வயதான மக்களில் ஏராளமானவர்கள் தங்கள் மனரீதியான ஆற்றல்களை இழப்பது அதிகரிக்க இது ஒரு காரணமாகும். ஹார்ட்வேர் பலப்படுத்தப்பட்டு உறுதியாகிறது என்றாலும் சாஃப்ட்வேர் என்பது இல்லாமல் போய்விடுகிறது. இது ஒரு கையாலாகாத கம்ப்யூட்டரை கொண்டிருப்பது போல ஆகும். பொருள் நிலையில் மட்டும் இருக்க முடிகிறது, ஆனால் இயங்க முடியாமல் போகிறது. மருத்துவத்தில் ஏற்பட்டிருக்கும் முன்னேற்றங்கள் கேலி செய்யப்படுவதற்கு இல்லை. ஏகப்பட்ட விஷயங்கள் சாதிக்கப்பட்டு தான் இருக்கின்றன. அப்படி இருந்தாலும் புதிய கர்ம பொருள் இல்லாமல் உடல் என்பது வெறும் கூடுதான். இதயம், சிறுநீரகம், இடுப்பு, தோள்கள், முழங்கைகள், அதோடு உடலில் ஒவ்வொன்றையும் மாற்றி வைத்து உடலளவில் ஒரு புதிய ஆளையே உருவாக்கிவிட்டால் கூட அந்த மனிதரால் கர்மா என்பது இல்லாமல் இயங்க முடியாதே. நாம் வெளிமுகமான விஞ்ஞானத்தையும் தொழில்நுட்பத்தையும் தேடுவதோடு கூடவே உள்முகமாக நன்மைகளையும் தேடியிருந்தால் இது அவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்காது. ஆனால் உடல் தாண்டிய பரிமாணத்தை தொட முயற்சிக்காமல் பொருள் தன்மையை மட்டும் மேம்படுத்துவதுதான் அடிப்படையான பிரச்சனை. சஞ்சிதம் அல்லது சேகரிக்கப்பட்ட கர்மா என்ற கோடவுனை திறப்பது எப்படி என்று உங்களுக்கு தெரிந்துவிட்டால் உங்களால் போதுமானதை விட அதிக சாஃப்ட்வேரை உருவாக்கி கொள்ள முடியும். இப்படி இருந்தால் உங்கள் பொருள் உடலால் ஆயிரம் வருடங்களுக்கு தாக்கு பிடிக்க முடிந்தது என்றாலும் உங்கள் மனதை இழப்பது இப்போது நிகழாது. ஏனென்றால் அதை தொடர்ந்து பராமரிக்க போதிய அளவு சாஃப்ட்வேர் இப்போது உங்களிடம் இருக்கிறது. நீங்கள் ஆன்மீக வாழ்க்கை முறையை வளர்த்து கொண்டால் உங்களுக்கு இன்னொரு சாத்தியமும் இருக்கலாம். அதாவது உங்களின் சாஃப்ட்வேர் குன்ற ஆரம்பித்தவுடன் உங்கள் ஹார்ட்வேரை எப்போது துறக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளும் சுதந்திரமும் சமநிலையும் உங்களுக்கு இருக்கும். வேறு விதமாக சொன்னால் உங்களின் பொருள் உடலை விட்டு எந்த நேரத்தில் எந்த விதத்தில் வெளியேறுவது என்று நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். உங்களை வெளியேற்றுவதற்கு முன்பாகவே நீங்கள் வெளியேறுகிறீர்கள்.
தலைப்பு: சமாதி சிகரத்தை அடைதல். யோக பயிற்சி செய்பவருக்கு அவர் பயிற்சியில் தீவிரம் மேலும் மேலும் அதிகரிக்கும் போது சக்திகள் மேல் நோக்கி நகர ஆரம்பிக்கின்றன. இப்போது பொருள் உடலோடு உள்ள தொடர்பு குறைந்தபட்சம் ஆகிறது. இது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தை தாண்டும் போது அந்த மனிதர் சமாதி என்ற நிலையை அடைகிறார். சம என்றால் சமநிலை, தீ என்றால் புத்தி. உங்களது புத்தி முற்றிலும் சமநிலை அடையும் போது நீங்கள் என்பது எது, மற்றது என்பது எது என்று உங்களால் பிரித்து பார்க்க முடியாத போது, இதுவும் அதுவும் இல்லாமல் போகும்போது, இங்கு அங்கு என்பது இல்லாமல் போகும்போது சமாதி என்ற நிலையை அடைந்து விட்டீர்கள். ஒரு கண்ணாடி அனைத்தையும் சும்மா அப்படியே பிரதிபலிக்கிறது. எதுவும் அதன் மீது ஒட்டிக்கொள்வதில்லையே, எதுவும் அதன் மீது விட்டு போவதில்லை. தான் பிரதிபலிக்கும் பொருட்களை பற்றி ஒருபோதும் அது முடிவுகளை கட்டிக்கொள்வதில்லை. இனிமையானது, இனிமையற்றது, அழகானது, அசிங்கமானது என்ற பாரபட்சமெல்லாம் அதற்கு கிடையாது. உங்கள் மனமும் இப்படி ஆகிடும்போது நீங்கள் சமாதி என்ற நிலையில் இருக்கிறீர்கள். இந்த வேறுபாடுகள் எல்லாம் விழுந்து விடும்போது உயிர் சக்தி இனியும் உடலை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்காது. இந்த கட்டத்தில் அது பொருள் உடலிலிருந்து தன்னை தளர்த்தி கொள்ள தொடங்கும். இந்த நிலையில் நீடித்த காலத்திற்கு தங்கியிருந்தால் நீங்கள் உடலிலிருந்து நழுவி வெளியேற வாய்ப்பிருக்கிறது. இந்த காரணத்தால் தான் ஆன்மீக சமூகங்களில் இப்படிப்பட்ட நிலைகளில் இருப்பவர்கள் பாதுகாப்பாக வைக்கப்படுகிறார்கள். இந்த பாதுகாப்பு மிகவும் அவசியமானதுதான். இந்த நிலையில் இருக்கும்போது உடலை ஒரு குண்டூசியால் குத்தினால் அல்லது மிக லேசாக உலுக்கினால் கூட அவர்கள் தங்கள் பொருள் உடலை விட்டு நிரந்தரமாக போய்விட முடியும். அந்த அளவுக்கு அவர்கள் விளிம்பில் இருக்கிறார்கள். பொருள் உடலுடன் அவர்களின் தொடர்பு அவ்வளவு மெலிதாக இருக்கிறது. இது மிகவும் நிஜமான சாத்தியமாக அமைகிறது. இப்படிப்பட்ட நிலையில் ஏராளமானவர்கள் தங்கள் உடலை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் என்றாலும் வேறு சில யோகிகள் தங்கள் உடலில் வேரூன்றி இருந்தபடியே அதில் இல்லாது இருப்பதின் விடுதலையை உணர்ந்திருக்க விரும்புகிறார்கள். நான் குறிப்பிட்ட விதமான சக்தி ரீதியான பணியை செய்ய வேண்டியிருந்த போது இப்படிப்பட்ட சமநிலை எனக்கு தேவைப்பட்டது. தியானலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யும் பணிக்காக ஒரே நேரத்தில் தீவிர செயலிலும் தியான நிலையிலும் ஈடுபடக்கூடிய மனிதர்கள் என்னை சுற்றி தேவைப்பட்டார்கள். இது ஒரு அபூர்வமான கலவை.
ஏனென்றால் சக்திகள் உடலில் வேரூன்றி இருக்கும் போது உயிர் பிழைத்து வாழ மட்டுமே தகுதியானவராக இருக்கிறீர்கள். உள்நிலை மாற்றம் கொண்டு வர தகுந்தவராக இருப்பதில்லை. உங்களின் சக்தி தொடர்பு உடலுடன் குறைந்தபட்சமாக இருக்கும்போது நீங்கள் வேகமாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் பிழைத்திருப்பது ஆபத்தில் இருக்கிறது. சக்தி தொடர்பு உடலுடன் குறைந்தபட்சமாக இருக்கும்போது மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்வது வேகமாக நிகழ்வது எப்படி? அடிப்படையில் இந்த நிலையில் உங்கள் சக்திகள் இளகிய விதத்தில் நீர் போன்ற தன்மை கொண்டிருப்பதுதான் காரணம். இப்போது உங்கள் வாழ்க்கையை ஒரு பரிமாணத்திலிருந்து இன்னொரு பரிமாணத்திற்கு எளிதாக கொண்டு போக முடியும். இது நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மண்பானை போன்றதுதான். களிமண் சுடப்படும் போதுதான் அது கெட்டியாகிறது. கர்மாவும் அதை போலத்தான். அது உடலிலும் மனதிலும் சக்தி நிலையிலும் அவ்வளவு ஆழமாக பதிக்கப்பட்டு இருப்பதால் அது தொடர்ந்து தன்னை லட்சக்கணக்கான விதங்களில் வெளிப்படுத்தி கொள்கிறது. அதற்கு எல்லா பக்கமும் பேக்கப் சிஸ்டம் இருக்கிறது. அதனால் அந்த மண்பாண்டத்தை மீண்டும் சுடப்படாத இளகிய களிமண் உருண்டையாக ஆக்க வேண்டும் என்றால் தீவிரமான சக்தி நிலை பணிகளை செய்ய வேண்டியிருக்கும். தியானலிங்க பிரதிஷ்டையின் போது நம்முடன் இருந்த மனிதர்களுக்கு உடலுடன் இருந்த தொடர்பு எந்த அளவுக்கு குறைந்தபட்சமாக இருந்தது என்றால் கிட்டத்தட்ட சுத்தமான களிமண் மீண்டும் கிடைத்தது போல் இருந்தது. இப்படி இருக்கும்போது நமக்கு பல சாத்தியங்கள் கிடைக்கின்றன. நாம் பத்து பானைகளை சேர்த்து ஒரு பெரிய பானையை செய்யலாம், அல்லது அவற்றை இருபத்தைந்து பானைகளாகவும் ஆக்கலாம். இப்படியாக சக்திகள் இனி ஒரு குறிப்பிட்ட உருவத்துடன் மட்டும் சிக்கியிருக்கவில்லை என்ற அளவுக்கு இளகிய விதத்தில் நீர் போன்ற தன்மையுடன் இருக்கும்போது இது பல்வேறு மாற்றங்களும் ஆக்கப்பூர்வமான படைப்புகளும் சாத்தியமாவதை அனுமதிக்கிறது. ஒரு யோகியின் உச்சபட்ச குறிக்கோள் மகாசமாதி, அதாவது எல்லையுள்ள அடையாளத்தை பரிபூரணமாக கரைத்து விடுவது. அப்படியென்றால் சுய விருப்பத்துடன் பொருள் உடல், மன உடல், சக்தி உடல் ஆகிய அனைத்தையும் நீத்து விடுவது என்று அர்த்தம். இந்த உயிரை மறுக்கும் விஷயம் எதுவுமே இல்லை. நீங்கள் இப்படி நினைத்து பார்க்கலாம். கடற்கரையில் உட்கார்ந்து கொண்டிருப்பதற்கு பதிலாக கடலாகவே ஆகிட விரும்புகிறீர்கள். எல்லைகள் கொண்ட இன்பத்திலிருந்து நகர்ந்து எல்லையற்ற பிரபஞ்சத்தின் அளப்பரிய பரவசத்தை அடைவதையே தேர்வு செய்கிறீர்கள். மகத்தான வல்லமைகள் கொண்ட ஒரு யோகி தன் கர்ம பொருளில் பெரும்பாலானவற்றை கரைத்துவிட்டு ஒரு சிறு அளவை மட்டும் கடைசியாக தான் வெளியேறும் முன்பாக கழிப்பதற்காக வைத்திருப்பார். அதே சமயம் அன்பும் பக்தியும் நிறைந்த பாதையில் நடக்கும் யோகிகளும் இருக்கிறார்கள். இதை பக்தி பாதை என்று சொல்கிறோம். இப்படிப்பட்டவர்களால் சும்மா தங்கள் உணர்வுகளின் தீவிரத்தாலேயே உடலை விட முடிகிறது. இப்படிப்பட்டவர்கள் தங்களின் கர்மா முழுவதையும் கரைத்து விடவில்லை.
சொல்லப்போனால் அவர்களின் தீவிரமான ஏக்கமே ஒரு ஆழமான கர்மா ஆகும். அப்படி இருந்தாலும் அவர்களுடைய உணர்வுகளின் தீவிரத்தால் அவர்களின் கர்மாவிலிருந்து தங்களை தூரமாக தள்ளி வைத்து கொள்ள முடிகிறது. இப்படிப்பட்ட மனிதர் மகா சமாதி அடையும் போது ஆகாய உடலும் ஆனந்த உடலும் உள்ளுக்குள் இல்லாமலேயே அவர்களின் கர்ம கட்டமைப்பு சில காலம் தாக்குப்பிடிக்கும். இது ஒரு காலியான கூட்டை போன்றது. இந்த கர்மக்கூடு காலப்போக்கில் விழுந்துவிட முடியும் என்றாலும் சில நேரங்களில் அதை உடைத்து அந்த நிகழ்வை வேகப்படுத்த வேண்டியிருக்கும்.